கண்களை மூடி ஜெபிப்போம். நாங்க ஜெபிக்கோம், நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. நம்ம தேசத்துக்காக நம்ம எல்லாருமே சேர்ந்து எடுத்தும் ஜெபிக்கணும். அப்புறம் ஒரு எழுப்புதல் ஆண்டு போட முடியும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற ஆண்டவரே, துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. ஒருவரா அதிசயங்கள் செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. கல்வாரி ரத்தத்தினால எங்களை கழுவி நீ பரிசுத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிற தகப்பனே, எங்களுடைய குறைகள் குற்றம் எது இருந்தாலும் மன்னிச்சிருங்க ஏசப்பா. பரிசுத்தப்படுத்துமாண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அந்த ஜெபத்துக்கு தகப்பனே எங்களுடைய குறைகள் எதுவுமே தடையக்கூடாதப்பா. ஆசீர்வதி ஆண்டவரே, ஆசீர்வதி ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் தேசத்துக்காக நாங்க ஜெபிக்கிற ஆண்டவரே, எங்க தேசத்தை இப்படி கருத்து வைக்கிறையா, தேசத்தை நீ பரிசுத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறியா. தேசத்தின் மக்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, தேசத்தின் மக்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. குட்டி பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா, வாலிபர்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா, வயதான முதியோர்களை பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே ஹல்லேலூயா. தூரிஷத்தரவ ரீகபா இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறையா.
துதிக்கிறோம்.
தேசத்தின் மக்களுக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசு கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். தேசத்தின் மக்களுக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா பிசாசு கிரியைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா. தேசம் பரிசுத்தமாக்கப்படட்டாண்டவரே, இந்த இந்திய தேசம் பரிசுத்தமாக்கப்படட்டாண்டவரே.
ஆமென், ஆமென்,
இந்திய தேசத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இந்திய தேசத்துக்கு மக்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. வாலிபர்களை பரிசுத்தப்படுத்துங்க, சிறு பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க.
ஆமென், ஆமென்.
எல்லா பிள்ளைங்களையும் போக்குவரத்து எங்க பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அந்த நாளிலே ராஜா எங்க பார்த்தாலும் தகப்பனே மரணம், மரணம், மரணம் தகப்பனே. எங்க பார்த்தாலும் கொலைகள், எங்க பார்த்தாலும் விபத்துகள், எங்க பார்த்தாலும் பாலியல் தொல்லைகள். ஆண்டவரே பயங்கரமான காரியங்களப்பா. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு ஜெபிக்கிறப்பா. இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் கர்த்தர் தடுத்து நிறுத்தி போடு சுவாமி. ஜனங்களின் ரத்தத்தினால மீட்டு எடுங்க தகப்பனே. அவங்க ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளட்டையா.
ஆமென், ஆமென்.
உமக்காக வைராக்கியம் கொண்டு எழும்ப கிருபை செய்யுங்கப்பா. தேவகரம் பரிசுத்தப்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன். தேசத்தை பரிசுத்தப்படுத்துங்க, தேசத்தின் மக்களை பரிசுத்தப்படுத்துங்க. உலகம் முழுக்க எல்லா நாடுகளும் எல்லா தேசங்களையும் கர்த்தரை கற்பிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டுமா நான் ஜெபிக்கிறேங்க. தாவே பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தாவினர் ஆளுகை செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறேங்க. தாவே இந்த வழிக்கா நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சோத்திர ஆண்டவரே, சோத்திர தகப்பனே, சோத்திர தகப்பனே, சோத்திர தகப்பனே, சோத்திரப்பா. தீவிரவாத இயக்கங்கள் அழிக்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். தீவிரவாத இயக்கங்கள் அழிக்கப்படுவதாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் தீவிரவாத இயக்கங்கள்லாம் அழிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறேன். கர்த்தரை கர்த்தரை தெளிக்கிறப்பா. எல்லா பிள்ளைகளும் பாதுகாப்பு இருக்கட்டியா, கண்மணி போல காத்திருப்பா. வாழ்ந்து இருக்கட்டியா, சுகித்து இருக்கட்டும் தகப்பனே. தீர்க்காயுசோட இருக்கட்டியா. அன்றைய மாத்தகத்துல ஒப்பு கொடுக்குறேன். பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம்,
சோத்திர ஜாஞ்சபுரஜிக்கா ஜெபிக்கிறையா. சாஞ்சபுராஜி கத்துக்களை கிடைக்கிறியா. அப்படியே ஆசீர்வதியமாண்டவரே, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஜாஞ்சபுராஜி குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஜாஞ்சபுராஜி தகப்பனே துரிஷதரவ ரீகலவ ரிசலவ ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஜான் ஜெபராஜ் கர்த்தருடைய ஒப்பு கொடுக்கிறேன். உங்க மனைவி பிள்ளை தேவ மகனை உங்க கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளை குடும்பம் இணைஞ்சு வாழ நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிற தகப்பனே. ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஜான் ஜெபராஜ் தகப்பனை தொடர்ந்து ஊழியத்தை செய்ய மகனுக்கு கர்த்தாவே நீர் ஆத்து வார்த்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறியா. ஊழியத்தை செய்கிற வாஞ்சைய தாகத்தை உற்சாகத்தை உடைய பிள்ளைக்கு நீர் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறியா. ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. உங்க சித்தம் இல்லாத இடங்களுக்கு போகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே பிரியமானது உமக்கு பிரியமானது மாத்திரம் மகன் செய்ய கிருபை செய்யுங்கப்பா. மாம்சத்தை கிரியில் அழிக்கப்பட ஏசப்பா. உடைய மகனுக்கு ரோமை கிரீச்சில மாம்சகிரி அழிக்கப்பட்டு மாம்சகிரி அழிக்கப்பட்டு ஏசுவாக்கு மாம்சகிரி அழிக்கப்பட்டு போதான் ஜெபிக்கிறேன். உடைய கருத்துல மொத்தமா ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. ஜான் ஜெபராஜ் தேவ பொறுப்படுத்துக்கொள்ளுங்க. மனைவி பிள்ளைகளோடு இணைந்து வாழ நீ உதவி செய்யுங்க. கண்மணி போல கத்துக்கொள்ளுங்க. ஆசீர்வதிக்கும்படியே இயேசு ஜெபிக்கிறியா. சோத்திர தகப்பனே, நாளிலே தகப்பனே, தகப்பனே சோத்திரப்பா. ஜெயன் ஜெயமோ ஜெயரவி ஜெயன் ஜெயரவிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆர்த்திக்காக ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகள் கொடுக்கப்பட்ட ரெண்டு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறையா. கணவன் மனைவிக்காக நல்லா இருந்திருந்த பிள்ளைங்களுக்கு கணவன் மனைவினா பிரச்சனை வரதான் செய்யும். அதெல்லாம் வெளியே போய் சொல்லிக்கிட்டு மனைவி அப்படி பிரச்சனை இப்படி பிரச்சனை வேற பண்ணக்கூடாது தகப்பனே. அந்த பிள்ளைகளை கத்துட்டு கட்டுல ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. ஆண்டவரே இந்த ஜெயம் ஜெய ரவி உங்க கருத்துல இருக்கிறியா. ஆண்டவரே ஆர்த்தி உடைய கருத்துல இருக்கிறேன். பிள்ளைகள் பிரிஞ்சு போகாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். ஏசப்பாவுடைய கருத்துல ஒப்பு கொடுக்குறையா. அந்த பிள்ளைகளை என் கர்த்தர் பாதுகாப்பீராக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. பிள்ளைகளுக்கு ரோமை கிரீசில பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறையா. ஜெய ரவிக்கு விரோதமாய் தகப்பனே சோதர போராடுகிற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். ஜெப ஜெய ரவிக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். பிரிவினையில கொண்டு வர பிசாசின் கிரியில கட்டுகிறேன் இயேசு நாமத்துல. ஆண்டவரே தன் மனைவியை அதிகமாய் நேசிக்கிற ஒரு மகனாய் மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே ஆர்த்தி நல்ல நேசிக்கிறது தகப்பனே. ஆர்த்தி தான் என்னுடைய மனைவின்னு சொல்லி அவன் தம்பி வாயிலிருந்து சொல்ல என் தகப்பனை உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளைகளை தேவகரத்துல ஒப்பு கொடுக்கிறையா ஆண்டவரே. சோத்திரப்பா சோத்திரப்பா சோத்திரப்பா. மனைவி என்னவன் தகப்பனே, கணவன் தகப்பனே கண்டிஷன் பண்றது தப்பு இல்ல தகப்பனே. ஆண்டவரே சோத்திரப்பா. அதே மாதிரி மனைவி கணவன் கண்டிஷன் பண்றது தப்பு இல்லையா ஆண்டவரே. உடைய பிள்ளைகள் இருவரும் நல்ல அன்போடு இருக்கட்டியா, அன்போடு இருக்கட்டியா. ஆர்த்தியும் ஜெயரவியும் ஆண்டவரே அன்பா இருக்க ஜெபிக்கிறேன் தகப்பனே. கொடுத்த அன்பு பிள்ளைகளை மீது ஆசீர்வதிங்கப்பா. குடும்ப பிரிஞ்சு விடாதபடி கர்த்தருடைய பலத்த கரம் பாதுகாத்துக் கொள்ளும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஜெயரவி சீக்கிரமாய் தன் மனைவியை நேசிக்கிற ஒரு மகனை மாற்றும் ஆண்டவரே. அந்த மகனுடைய எண்ணங்களுக்கு விரோதமாய் சிந்தனைக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகார நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை கட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கல்லூரி கல்வாரி ரத்தம் அந்த குடும்பத்தை தெளிக்க வேண்டுமான்னு ஜெபிக்கிறியா. ஜெயரவி மேல இயேசு ரத்தம் தெளிக்க வேண்டுமான்னு ஜெபிக்கிறியா.
ஆர்த்தி மேல இயேசுவ ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா? கொடுத்த பிள்ளைகள் மேல இயேசுவ ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை கர்த்தருடைய பலத்த கரத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. உடைய கரம் பிடித்து நீ நடத்துங்க. இந்த பிள்ளைகள் கணவன் மனைவிகளை அதிகமாய் நேசிக்கிற ஒரு கிருபை கொடுங்க. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு கரங்களை தட்டி நன்றி சொல்றோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீ ஜெபம் பண்ணு. ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கலாம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கலாம், திருச்சபைக்காக ஜெபிக்கலாம், வயதானவங்களுக்காக ஜெபிக்கலாம், வியாதிஸ்துக்காக ஜெபிக்கலாம். என்ன குறிப்பு பண்ணணும் நீ பண்ணு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
ஆமென்,
அப்பா இந்த வேளையில கூட ராஜாவே ஏசப்பா என் தகப்பனை வியாதியஸ்தர்களுக்காய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே ஏசப்பா.
ஆமென்,
தேசத்திலும் ஏசப்பா உலகெங்கிலும் ராஜாவே எத்தனையோ ஜனங்க ஏசப்பா வியாதியோடு கூட கண்ணீரோடு கூட ஏசப்பா கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனே அப்பா என் தேசத்து ஜனங்களுடைய வியாதி அவர்களுடைய சரீரத்திலிருந்து விடுதலை தாங்க ஏசப்பா.
ஆமென்,
ஏசப்பா என் தேவனால கூட கரை ஒன்றுமில்லை ஏசப்பா.
ஆமென்,
ஏசப்பா உங்களுடைய தழும்புகளால சுகமாகிறோம் சொன்ன தெய்வமே உங்களுடைய வார்த்தையின்படி ஏசப்பா உங்களுடைய காயப்பட்ட தழும்புகளால ஏசப்பா எல்லா பிள்ளைகளுக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்க ஏசப்பா. ஏசு ராஜாவே அப்பா என் தகப்பனே அப்பா உங்களுடைய உயிர்த்தெழுந்த ஏசப்பா வல்லமையுள்ள வல்லமை இறங்குவதாக ராஜாவே.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஏசப்பா தேசத்துல ஏசப்பா ஹாஸ்பிட்டல்ல வீட்டுல ஏசப்பா இருக்கிற எல்லா வியாதியஸ்தர்களையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா.
ஆமென் ராஜா.
ஏசப்பா அவங்களுடைய துக்கத்தெல்லாம் நீங்க சுமந்துங்க, சுமந்து கொள்ளுங்கப்பா. அவங்களுடைய துயரத்துல இருந்து அவங்களுக்கு விடுதலை தாங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா இந்த நாட்களை வியாதினால அநேகர் மரித்து கொண்டு போயிருக்காங்க ஏசப்பா.
எல்லாமே சுகத்தை கொடுமாண்டவரே, சுகத்தை கொடுப்பா.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா நீங்க சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்க ராஜாவே.
ஆமென், ஆமென். ஆயுசு நாட்களை கூட்டி கொடுமாண்டவரே.
அப்பா ஏசு ராஜாவே மனம் இறங்குங்கப்பா. ஏசப்பா உங்களுடைய வல்லமையில ரத்தம் பிள்ளைகளுடைய சரீரத்துல இறங்கட்டும் ராஜாவே.
ஆமென்,
அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பிள்ளைங்களுடைய சரீரத்துல ஏசப்பாவோட வல்லமையில ரத்தம் இறங்குவதாக ராஜாவே.
ஆமென்,
வீட்டுல கண்ணீரோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளுடைய ஏசப்பா உச்சந்தலைமுறை உள்ளங்கால் வரை ஏசப்பாவோட ரத்தம் பாய்வதாக ராஜாவே. அப்பா உங்களுடைய ரத்தத்தின் வல்லமை வெளிப்படட்டும் ராஜாவே. ரத்தத்தின்படி ஏசப்பா ரத்தத்தினால பிள்ளைகளுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்க தெய்வமே. அப்பா ஏசப்பா நீர் மன முறுக்கமுள்ள தெய்வம் ராஜாவே.
ஆமென்.
அப்பா மனம் இறங்கி ராஜாவே அப்பா எல்லா ஜனங்களையும் அவங்க பாவக்கட்டுகள்ல இருந்து விடுதலை செய்யுங்க ஏசப்பா. அவங்க வியாதியில இருந்து அவங்களுக்கு விடுதலை தாங்க ராஜாவே. அப்பா நீங்க அப்படி செய்யறதுக்காய் நன்றி, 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 நன்றி ஏசப்பா.
சோத்திரம், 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 சோத்திரம்,
ஏசப்பா இந்த வெளியில ராஜாவே செல்போன்னால நிறைய பாவங்கள் வந்துட்டு இருக்குப்பா இந்த உலகத்துல ஏசப்பா.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஏசப்பா.
செல்போன் ஏசப்பா, சிறு பிள்ளைகள் ஏசப்பா, திருமணமானவர்கள் வயதானவர்கள் எல்லாம் செல்ல வச்சிட்டு இருக்காங்கப்பா.
துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஏசப்பா, துதிமே ஏசப்பா, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஏசப்பா, துதிக்கிற சுகத்தை அதிகப்படுத்த கிருபை பண்ணுங்க ஏசப்பா.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா செல்லுல ஆன்லைன்ல கால்ஸ் எல்லாம் ஏசப்பா எத்தனையோ பாவங்கள் நடக்குது ராஜாவே. ஏசப்பா மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கப்பா.
ஆமே. சாத்தானுடைய அரசு சாத்தானுகள் அழிக்கப்படுவதையா.
ஏசப்பா என் தகப்பனே, செல்போன்ல யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ ஏசப்பா அவங்களெல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஆமென்.
அடிமைப்பட்டு கிடக்கிற ஜனங்க அந்த பாவ சேற்றுல இருந்து விடுதலை செய்யுங்க ராஜாவே. ஏசப்பா அவங்களால வெளியே வர முடியல ஏசப்பா. ஏசப்பா உம்முடைய வல்லமையில ரத்தத்தினால பிள்ளைகளுக்கு விடுதலை தாங்க ராஜாவே.
ஆமென். ஆமென்.
குமாரன் விடுதலை செய்தால் மெய்யாகவே அவர்கள் விடுதலை ஆவார்கள் ராஜாவே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை அவங்க பாவத்துல இருந்து ஏசப்பா அவங்கள தூக்கி எடுத்து அவங்கள சுத்திகரிங்க ராஜாவே. பரிசுத்தப்படுத்துங்கப்பா. செல்போன் வச்சிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்க.
ஆமென்.
அவங்களுடைய கைகளை பரிசுத்தப்படுத்துங்க. நினைவுகள், சிந்தனைகள், இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. மறைமுகமான பாவங்களுக்கு விலக்கி உங்களுடைய பிள்ளைகளை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனே, நீங்க அப்படி செய்கிறதுக்காக நன்றி ஏசப்பா. அப்பா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் விசேஷத்தை ஞானத்தையும் அறிவையும் தாங்க ராஜாவே.
ஆமென்.
அப்பா என் தகப்பனை, பிள்ளைங்க ஸ்கூல்ல ஏசப்பா டீச்சர்ஸ்க்கு ஒபே பண்ணி நடக்க, வீட்டுல பேரண்ட்ஸ்க்கு ஒபே பண்ணி நடக்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும் என்ற வார்த்தையின்படி ஏசப்பா உலகத்திலும் இந்திய தேசத்திலும் எல்லா சிறு பிள்ளைகளுக்கும் ஞானத்தையும் அறிவையும் நீங்க தாங்க ஏசப்பா.
ஆமென்.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார் என்ற வார்த்தையின்படி ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க தான் ஞானத்தை தரணும் ஏசப்பா. யார் யாரெல்லாம் ஞானத்துக்காக கெஞ்சி கேட்கிறாங்களோ எல்லா பிள்ளைகளுக்கும் ஞானத்தையும் அறிவையும் தாங்க ஏசப்பா. ஏசப்பா என் தகப்பனே, எல்லா சிறு பிள்ளைகளோட குற்றங்கள், குறைகள், பாவங்களை தயவாய் மன்னிங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே, ஸ்கூலுக்கு போயிட்டு வர எல்லா பிள்ளைகளும் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே. அப்பா அங்கங்க ஏசப்பா கஞ்சாலாம் வச்சிருக்காங்கப்பா, வித்துட்டு இருக்காங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே, எங்க எங்கள் தேசத்து பிள்ளைகள் அது எதுலயுமே எந்த ஒரு சாத்தானுடைய கண்ணில விழுந்து விடாதபடி ஏசப்பா அவங்க ரத்தம் பாதுகாக்கட்டும் ராஜாவே. அப்பா தனியா நடந்து போகிற பெண் பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா ஆட்டோல போற எல்லா பெண் பிள்ளைகள், வீட்டுல தனியா இருக்கிற பெண் பிள்ளைகள் ஏசப்பா எல்லா சிறு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்.
உங்களுடைய ரத்தமே ஏசப்பா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை பாதுகாக்கட்டும் ராஜாவே.
ஆமென்.
பிள்ளைங்க ஏசப்பா அவங்களுக்கு எந்த ஆக்சிடென்ட் வராதபடி ஏசப்பா சைக்கிள்ல போற பிள்ளைங்க, நடந்து போற பிள்ளைங்க, ஆட்டோல போற பிள்ளைங்க, பஸ்ல போற பிள்ளைங்க, எல்லா பிள்ளைகளும் ஏசப்பா பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே.
எல்லா பிள்ளைகளையும் போக்குவரத்தை பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஞானத்தையும் அறிவையும் தந்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்,
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்களுக்கு விசாரிக்க பண்ணிட்டாங்க. ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. அந்த வேலையிலையும் தெய்வ கர்த்தர் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கிற அந்த தகப்பனே, ஆண்டவரே, இப்படி ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிற தகப்பனே, ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஏசப்பட கருத்து ஒப்பு கொடுக்குறையா.
பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. நாளுக்கு நாள் உடைய பிள்ளைகள் பரிசுத்தமாக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஆமென் ஆமென் ஆமென்.
தாவீது வர வர விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்த வசனத்தின்படி ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் வர வர விருத்தி அடையணும் தகப்பனே. கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஊழியத்தை செய்யற எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தும், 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 பரிசுத்தப்படுத்துங்க.
ஸ்தோத்திரம்
ஊழியர் பிள்ளைகளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. இப்படி ஊழியத்தை செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ராஜா நீ பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்க ஏசப்பா. அபிஷேகம் பண்ணுங்க ஆண்டவரே. ஊழியத்தை உற்சாகமா செய்ய கிருபை செய்யுங்கப்பா. இப்படி ஊழியத்தை உண்மை உத்தமத்தோடு செய்ய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. உம்முடைய ஊழியத்தை ஆண்டவரே பயத்தோடு நடுக்கத்தோடு ஊழியத்தை செய்ய கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்
ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியத்தை நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. தூரி சக தீரி மக தரவ ரீ கலவ ருக்க தரவ ரீ கலவ. ஊழியத்தை செய்யற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. ஒழிஞ்சிற எல்லா பிள்ளைகளும் பரிசுத்தமாக்கப்படட்டும் தகப்பனே. ஊழியத்தை உற்சாகமா செய்ய கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆவியில அனலாக்குங்கப்பா. பிள்ளைகளை ஆவியில அனலாக்குங்கப்பா.
ஆமென் ஆமென் ஆமென்
ஒளிஞ்சிற பிள்ளைகளை ஆவியில அனலா இருக்க ஜெபிக்கிறப்பா.
ஆமென்
கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். எல்லா ஊழியக்காரங்களையும் ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென் ஆமென் ஆமென்.
ஊழியக்காரங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியக்காரங்க நல்ல சுகத்தை கொடுங்கப்பா, பலன் கொடுங்கப்பா. மக்கா சாட்சியாய் வயிறாங்க நிக்க கிருபை செய்யுங்க. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரே, மிஷனரிகளுக்காக ஜெபிக்கிறியா? மிஷனரிகளை சபை கரத்துல வைக்கிறியா? எல்லா மிஷனரிகளையும் கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். மிஷனரிகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷனரிகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷனரிகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறையா. எல்லா மிஷனரி ஸ்தாபனங்களையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. மிஷனரிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியர்களை ஆசீர்வதிங்கப்பா. கரடு முரடான இடங்கள்ல கர்த்தரை ஒளித்து செய்ய சென்றிருக்காங்கப்பா. பாச தெரியாத அளவுக்கு தகப்பனே, சோத்திர தகப்பனே, இனம் புரியாத இடங்கள் தகப்பனே ஆண்டவரே, சோத்திர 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 சோத்திரம்.
பிள்ளைகளை
உடைய ஒளித்து செய்ய ஆண்டவரே, வில மிருகங்கள் இருக்கிற இடம் தகப்பனே ஆண்டவரே, நாளாக மத்தியிலையும் கர்த்தரை ஒளித்து செய்ய வேண்டும் என்று தகப்பனே உமக்காக எழும்பி இருக்கிற எல்லா பிள்ளைகள் மேலையும் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கட்டும் ஐயா, பாதுகாப்பு இருக்கட்டும் தகப்பனே, பாதுகாப்பு இருக்கட்டும் கர்த்தாவே, பாதுகாப்பு இருக்கட்டும்.
ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம்.
உங்க மிஷனரி ஊழியங்களை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஸ்தாபனங்கள் பணித்தலங்களை ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
எல்லா தேவையும் சந்திச்சு கொடுங்க ஏசப்பா. ஆலயம் இல்லாத இடங்கள் ஆலயத்தை கட்ட கிருபை செய்யுங்க தகப்பனே. ஆலயம் இல்லாத இடத்துல ஆலயம் கட்ட எழுப்புங்கப்பா, எழுப்பி கொடுங்கப்பா. ஆலயத்தை கட்ட எழுப்பி கொடுங்கப்பா.
ஸ்தோத்திரம்
கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆலயம் இல்லாத இடத்துல ஆலயத்தை கட்டிட்டு தகப்பனே, இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க தகப்பனே, அதிசயங்களை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
இயேசு ஜெபிக்கிறியா. முடிஞ்சிட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்க, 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 பலப்படுத்தி பாதுகாத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தாபனங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே, பணித்தலங்களை ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
எல்லா தேவையும் சந்திச்சு கொடுங்கப்பா. தேவையெல்லாம் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே.
ஆமென் ஆமென் ஆமென்.
தமிழ் மிஷனரி ஊழியத்துக்கு தேவையான எல்லா தேவையும் சந்திச்சு கொடுங்கப்பா, சந்திச்சு கொடுங்க தகப்பனே, சந்திச்சு கொடுங்க தகப்பன்.
சந்திச்சு கொடுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. உங்களுக்கு ஆசீர்வதியும் ஆண்டவரே.
ஆமென், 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 ஆமென் ஏசப்பா.
திருச்சபைக்காக ஜெபிக்கிறது தகப்பனே, திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையை ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கிறதையா. திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
திருச்சபைக்கு விரோதமாய் கிரியை பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். திருச்சபைக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்,
சாத்தானுடைய கிரியை அழிக்கப்பட வேண்டும், பிசாசு கிரியை அழிக்கப்பட வேண்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
திருச்சபைக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டு, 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 நிர்மூலமாக இயேசுவின் நிர்மூலமாக ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஆமென், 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 ஆமென்.
சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டியா, பிசாசு கிரியை அழிக்கப்படட்டியா, பொல்லாத மனுஷங்களை அழிக்கப்படட்டியா.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
கொரியா மிஷனரி ஊழியர்களை ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளை போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துக்கணும் ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
பள்ளிக்கூடத்துல முடிஞ்சு தகப்பனே ஸ்கூல் தொடங்குற நேரம் ஆண்டவரே பிள்ளை பிள்ளைகள் அவங்கவுங்க ஊர் ஊர்ல தகப்பனே சோதரப்பா சோதரப்பா. தோண ஊர்ல நிறைய பிள்ளைகள் இருக்காங்கப்பா. அவங்க பிள்ளைகளை கொண்டு சேர்ந்து மறுபடியும் அவங்க ஊழியத்தை செய்ய சொல்லுவாங்கப்பா. போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துருங்கப்பா. எல்லா மிஷினரி நல்ல சுகத்தை கொடுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மிஷினரி ஸ்தாபனத்துக்கு நல்ல சுகத்தை கொடுங்க.
குடும்பத்தெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா.
பலத்தை கொடுங்க. ஆவியதாவது ஆளுகை இருக்கட்டும்.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதிங்க. எங்களை தாழ்த்துங்க, பெருமையாக்குறீங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறையா. திருச்சபை ஆசீர்வதிக்கிறக்க நன்றிப்பா.
ஆமென்.
திருச்சபை மக்களை ஆசீர்வதிக்கிறக்க நன்றிப்பா.
எழுப்புதல் போடுங்கப்பா. ஸ்தோத்திரம்,
திருச்சபையில் எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கிறக்க நன்றிப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
திருச்சபையில எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா.
ஆமென், ஆமென்.
திருச்சபை சுத்தி இருக்க எல்லா பிள்ளைகளையும் ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆலயத்துக்கு வருகிற எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென். ரட்சித்தாங்க.
கர்த்தருடைய கரம் பொறுப்படுகிறது.
ஸ்தோத்திரம்,
ஆசீர்வதிங்கப்பா. தமிழே திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா. ஆலய ஆராதனை ஆசீர்வதிங்கப்பா. ஆலய ஆராதனை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க வல்லமை வெளிப்படட்டே ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தர் மகிமைப்படுங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி நடிச்சிரு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சோத்ரா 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 சோத்ரா. வாலிபர்கள் ஜெபிக்கியா?
இல்லப்பா.
ஜெபிக்கியா?
அன்புள்ள ஏசப்பா, நீங்க தந்த நல்ல நாளுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. அப்பா, வாலிபர்களுக்காய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, எங்கள் இந்திய தேசத்திலும் உலகெங்கிலும் இருக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கச்சிகளையும் பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க அப்பா.
ஆமென்.
ஏசப்பா, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், நம்முடைய வசனத்தினாலே தன்னை காத்துக் கொள்கிறதுனால தானே ஏசப்பா. ஏசப்பா, எல்லா பிள்ளைகளையும் வேதத்தை நேசிக்கிறவர்களாய் மாற்றி தாங்க ராஜா. உம்முடைய வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் ஏசப்பா, என் தகப்பனை கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருதயத்துல ஏற்பட கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா, வாலிப தம்பி தங்கச்சிங்க ராஜாவே, அப்பா என் தகப்பனை படிக்கிற இடத்துல காலேஜ்ல ஏசப்பா பிள்ளைங்க பரிசுத்தமா ஏசப்பா அவங்களை பாதுகாத்துக்கொள்ள கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென்.
அப்பா என் தகப்பனே, அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அநேக வாலிப தம்பி தங்கச்சிங்க சினிமா பாட்டுக்கு அடிமையா இருக்காங்கப்பா. அவங்களெல்லாம் அந்த பாவ செற்றிலிருந்து விடுதலை செய்யுங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனை போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்காங்கப்பா. வாலிபர்களை ரட்சித்து தாங்கப்பா. பைக்கை ஃபாஸ்டா ஓட்டுறாங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் அறிவையும் தாங்கப்பா, தெளிந்த புத்தியும் தாங்கப்பா.
ஆமென்.
அநேக வாலிப பிள்ளைங்க பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாம போயிட்டு இருக்காங்கப்பா.
ஆமென்.
அவங்களெல்லாம் ரட்சித்து பரிசுத்தப்படுத்துங்க தெய்வமே. அப்பா இயேசு ராஜாவே, அவங்களெல்லாம் ஜெபிக்கிறவர்களாய் வேதத்தை நேசிக்கிறவர்களாய் மாற்றுங்கப்பா. வாலிபர்கள் ஏசப்பா, யார் யார் மேலெல்லாம் பரலோக திட்டம் இருக்கிறதோ அந்த பிள்ளைகளெல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக.
ரட்சித்து பரிசுத்தப்படுத்துவீராக ராஜாவே.
ஆமென், ஆமென்,
உம்முடைய ஊழியத்தை செய்கிறதுக்கு பிள்ளைகளை வைராக்கியமா எடுத்து பயன்படுத்துவீராக ராஜாவே. ஏசப்பா எல்லா வாலிப தம்பி தங்கச்சிங்களை பரிசுத்தப்படுத்துங்க. பாவத்துல விழுந்து கிடக்கிற எல்லா பிள்ளைகளுடைய குற்றங்கள் குறைகளை தயவாய் மன்னித்து பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா. உமக்காய் பிரகாசிக்கிற தீபமாய் எழுப்பித்தாங்க ராஜாவே. ஏசப்பா எங்கள் தேசத்தை உலகத்துல இருக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கச்சிகளையும் கர்த்தர் ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா பிள்ளைகளோட எதிர்காலத்தை ஆசீர்வதித்து தாங்கப்பா.
ஆமென்,
பிள்ளைகள் ஆலயத்துல திருச்சபையில ஒரு தூண்களாய் கர்த்தர் மாற்றுவீராக ராஜாவே. எல்லா வாலிப தம்பி தங்கச்சிங்களுக்குள்ளே ஒரு எழுப்புதாக்கினிய போடுங்க ராஜாவே.
ஆமென்.
தேசம் அசைக்கப்படணும் ராஜாவே. எல்லாரும் கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷம் சொல்லுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவீராக ராஜாவே. கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாவற்றையும் கர்த்தர் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற
ஆமா, முதியோர்களுக்கு முதியோர்களுக்கு ஜெபம்.
முதியோர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். வயதானவங்க இன்னைக்கு வந்து வயசானவங்க எல்லாம் இன்னைக்கு முதியோர்கள் திரும்ப சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, வீட்டுல எல்லாம் வசதியா இருந்தாலும் கூட அவங்கள வச்சு பராமரிக்க முடியாம இருக்காங்க. அதனால நீங்க முதியோர்களை வந்து அப்படி எல்லாம் சேர்க்காதீங்க. குடும்பத்திலே வச்சு அவங்கள அவங்களும் சின்ன பிள்ளை மாதிரிதான். என்ன இருந்தாலும் அவங்கள மன்னிச்சு அவங்க அவங்க நீங்க அந்த மன்னிப்பு மனப்பண்ணு உங்களுக்கு வேணும். அவங்க தேவையில்லாத கைது செய்தாலும் மன்னிச்சிருங்க. அவங்கள வீட்டுல வச்சு நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதை அவங்களுக்கு கொடுத்து சாப்பிடுங்க. முதியோர்களுக்காக ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, முதியோர்களை ஏசப்பா கரத்துல வைத்து வைத்து நாங்கள் ஜெபிக்கிறையா. முதியோர்களை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. முதியோர் மேல நம்முடைய கரம் இருக்கட்டும்ப்பா, பாதுகாப்பு இருக்கட்டும், ஆசீர்வதிங்கப்பா. இன்னைக்கு வயதான உடனே தகப்பனே முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்துறாங்க தகப்பனே. ஆண்டவரே, முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்துறாங்க கர்த்தாவே. எல்லாத்தையும் ஏசப்பா கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறையா. முதியோர் இல்லத்துல தெய்வனே உம்முடைய பலத்த கரம் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறையா, ஆளுகை செய்யும்படியா ஜெபிக்கிறையா.
தாங்க.
எல்லா முதியோர்களையும் கர்த்தர் பலப்படுத்தி பாதுகாக்க முடியா ஜெபிக்கிறையா. ஆசீர்வதிங்கப்பா. அவங்க பிள்ளைகளை அதிகமா நேசிப்பாங்கப்பா. பேரமார் பேத்திமாரெல்லாம் அதிகமா நேசிப்பாங்கப்பா. ஆனா தகப்பனே, அவங்க என்னுடைய மனசுல என் பேரன் பேத்திலாம் நினைக்கிறேன், பேரன் பேத்திட்டு வந்து இருக்கிறேன்னு சொன்னாலும் ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே மருமக்கமார்களை இதை கேட்க மாட்டாங்க தகப்பனே. ஆனாலும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறையா. வைராக்கியங்களை உடைக்கிற தேவ நீர் ஆண்டவரே, வைராக்கியங்களை உடைக்கிற கர்த்தர் நீரப்பா. பெற்றோர்களையும் ஆண்டவரே கர்த்தாவே மாமியர்களையும் நேசிக்கிறவங்களை மாற்றும் அப்பா. குடும்பத்தோடு அவங்க இருந்து தகப்பனே, பிள்ளைகளோடு இருக்கட்டும் தகப்பனே, அப்படியே நீர் ஆசீர்வதிங்கப்பா.
சோத்திரப்பா. முதியோர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. யார் யாரெல்லாம் வயதான பெற்றோர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அவங்க வீட்டுக்குள்ள கூட்டி சேரும் ஆண்டவரே, கூட்டி சேரும் அப்பா, கூட்டி சேரும் ஆண்டவரே, வீட்டோட கூட்டி சேரும் ஆண்டவரே. அவங்கவுங்க பிள்ளைகளோட அவங்க இருக்கணும்ப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுகிட்ட தனியா அவங்களை ஒதுக்காதபடி கர்த்தாவே, அவங்களுடைய இருதயம் தகப்பனே தான் பிள்ளைகளோடு இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனாலும் சொன்னா வீட்டுல உள்ளவங்க மருமக்கமார்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கப்பா. ஆண்டவரே சோத்திரம் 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 ஐயா. ஒரு சில பேர் தான் தகப்பனே அவங்கள பாதுகாப்பாங்க தகப்பனே. கர்த்தாவே நமக்கு நிறைய பணம் இருக்குது, அவங்கள வந்து அங்க வந்து சேர்த்துருங்கன்னு சொல்லி போய் சேர்த்து விடாதபடி அவங்க கர்த்தாவே ஒரு ஆண்டவர் தாயை போல ஒரு மருமக்கமார்கள் நேசிக்க மருமக்கமார்கள் நேசிக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. எல்லா முதியோர்களையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அவங்க குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளோடு இருக்கட்டியா, அவங்களுக்கு அத்தனை ஆசீர்வதிங்க தகப்பனே. ரோடுகள் அங்கேயும் கிடக்கிற எல்லா மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. பைத்தியம் பிடிச்சி அலையிறாங்க தெருவுல, அவங்க எங்க படுத்துட்டு இருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைங்களை எல்லாம் நல்லபடியா நீட்டாக்கி அவங்களுக்கு தகப்பனே சோத்திர முதியோர்கள் இருக்கு தகப்பனே. எல்லா இடத்துலயும் அந்தந்த பிள்ளைகளை பத்து ரூபாய் சேர்த்துக்க சேர்க்க கத்த கிருபை செய்யுங்க. அவங்களை கர்த்தா அடிக்கடி அதிகாரிகள் பார்த்து நல்லா கவனிக்காங்களான்னு பார்க்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
சோத்திரப்பா. அவங்களுக்கு நல்லா அவங்களை கவனிக்கணும்ப்பா. அவங்களை யாரும் அடிக்க கூடாது ஏசப்பா.
ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே முதியோர் இல்லத்திலேயோ தகப்பனே, அனாதை இல்லத்திலேயோ பிள்ளைகளை அடிக்காங்கன்னு சொல்லி பாக்குறோம் ஐயா.
ஸ்தோத்திரம்.
அடிக்க கூடாது தகப்பனே. கர்த்தரை பலத்தகர பாதுகாக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென், ஆமென்,
கர்த்தர் பொறுப்படுத்துங்க. முதியோர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. ரோடுகள் வீதிகள்ல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே அவங்களுக்கு நல்லா பராமரித்து நல்ல இடத்துல அவங்களை இணைக்க சேர்க்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த கரம் பொறுப்படுத்திக்கிட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ஜெபித்தை ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி நடிச்சிருத்தோம். ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திர.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நாங்க அதிகமான ஜெப குறிப்புக்கு பண்ணியிருக்கிறோம். ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்ணோம். நீங்களும் என்ன செய்யுங்க, வீட்டுல இருக்கும்போது ரொம்ப ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. எல்லாருமே இன்னைக்கு வீட்டுல இருந்து கொஞ்சம் நல்லா ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய மாற்றத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுவார். திருச்சபையெல்லாம் பயங்கர போராட்டங்கள், அதுலெல்லாம் பெரிய மாற்றம் வர வேண்டுமானால் ஜெபிக்கிற பிள்ளைங்கிட்ட தான் இருக்குது. நீங்க நல்லா